Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, அதை பத்தி தான் இப்போ வந்து kuttyma tamil tv சேனல்ல கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, இந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ண வைங்க. இப்போ விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு ரூபா ஒரு கிராமோட ரேட்டு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா வரும் வாரங்களிலும் சரி வரும் நாட்களிலும் சரி விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆல்ரெடி உங்ககிட்ட நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான். சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விலை அதிகரிப்பும் தொடர்ந்து கொண்டே செல்கிறது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஆறாயிரம் ரூபா வந்தா கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை. அதே நேரத்தில் வெள்ளி எண்பத்தோரு ரூபா இருக்கு, நாளைக்கு எண்பத்தி ரெண்டு ரூபா கூட வரலாம். சப்போஸ் தங்கம் விலை குறையுது, டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு குறையுதுன்னா இன்னைக்கு ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயா குறையுமே தவிர டக்குன்னு ஐயாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி நானூறுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடியும் போதே டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய வீடியோல சொல்லியிருந்தேன் நம்ம சேனல்லையே. அந்த விஷயம் இப்ப நடக்க போகுது. இப்ப இன்னும் வருஷத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, முடிய போகுது. கிட்டத்தட்ட அந்த வருஷமே முடிய போகுது. முடிகிறதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆஹ் அதே நேரத்துல வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பத்தி சொன்ன செய்தி, வெள்ளி விலையை பத்தி சொன்ன செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்த வீடியோல என்ன நான் ஃபைனலா சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது, வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அதே நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபாயை எட்டலாம், எட்டுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. அப்படி பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி, சினிமா விமர்சனத்தோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.